ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பதினோரு வயதில் தந்தையை இழந்த ஜாதகம். இது ஒரு பெண் ஜாதகம். பதினோரு வயதுல தந்தை இழந்து விட்டார். இதற்கு காரணம் என்ன என்பதை கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு தியரியின்படி இதை நான் விளக்குறேன். இது நான் பார்த்த ஜாதகம். எனது மதிப்புமிக்க பேராசான் நாற்பது ஆண்டு காலமாக ஜோதிடத்தை ஆழமாக நேசித்து சில விஷயங்களை, கழிக்கப்பட வேண்டிய விஷயங்களை, ஆதாரமில்லாத கழிக்கப்பட வேண்டிய விஷயங்களை கழித்து எதில் ஜோதிடம் இருக்கிறது என்பதை தான் உணர்ந்து தனக்கு பிறகும் ஜோதிடம் வாழ வேண்டும் என்ற குறிக்கோளை மனதில் கொண்டு மாணவர்களுக்கு சொல்லிட்டு வர்றாருங்க. இந்த விஷயத்தை முழுசா நான் உணர்ந்திருக்கேன். என்னுடைய ஜாதகத்துல உணர்ந்தேன். என்னுடைய ஜாதகம் குடும்ப ஜாதகங்களை உணர்த்தினார். திருக்கணிதமே சரிங்கிறதையும் சேர்த்து உணர்த்தினார். உரைகளில் இரண்டு மாங்கா என்பது போல நானும் அதையே எனது வாடிக்கை அன்பு வாடிக்கையாளர்கள், வெளிநாட்டில் உள்ளவங்க, வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, உள்ளூர்வாசிகள், பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, ஆன்லைனில் பார்க்கக்கூடியவங்க எல்லாத்துட்டையுமே ஜாதக பலன் பார்க்கும்போதே திருக்கணிதப்படி வாக்கியப்படி வித்தியாசத்தை சொல்லி தான் செய்கிறேன் ஒரே கட்டணத்தில். எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. என்ன பயனுள்ள வீடியோக்கள்? கல்வி, உயர்கல்வி அதன் தரம், திருமணம் அதன் தரம், திருமணம் எப்ப செய்யலாம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இந்த திருமணத்தை எப்போது நடத்தலாம்ங்கிற கேள்வியிலேயே பத்து பொருத்த ஓடி போயிடும். பத்து பொருத்தத்துல எந்த வித விஷயமுமே இல்லை. யாரோ ஒருத்தர் நானும் ஜோதிடத்தை அறிகிறேன் என்ற அமைப்புல பழங்காலத்துல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்ன ஒருத்தர் சொன்னார்னா உடனே நூறு வருஷத்துக்கு முன்ன நூல்கள்லாம் ஆதாரம் உள்ள நூல்கள், சத்தான நூல்கள் சொல்ல முடியாது. இப்ப ரீசெண்டா எழுதுற நூல்கள் சத்தான நூல்கள். எனது மதிப்புமிக்க பேராசான் அவருடைய ஜோதிட ஜோதிடம் என்னும் தேவரகசிய புத்தகங்கள், மகா அற்புத புஸ்தகங்கள்லாம் அப்படியே அதுல எந்த வித ஒரு வரியை கூட நம்ம ரிஜெக்ட் பண்ண முடியாது. பழைய ஆரம்பத்துல நிறைய புஸ்தகங்கள் நான் வாங்கினேன். ஒரு ஊருக்கு போனோம்னா ஜோதிட புஸ்தகம் இருக்கான்னு கேட்டு ஒவ்வொரு கடையிலையும் பத்து ரூபா சின்ன சின்ன கையேட்டு புஸ்தகங்களை வாங்கிட்டு வந்தேன். அப்ப ஆர்வமா பார்த்தேன். இப்ப அதுல ஒரு விஷயமும் இல்லை. உண்மையான ஜோதிடத்தை உணர்ந்த பிறகு, நல்ல குருநாதர் மூலம் உண்மையான ஜோதிடத்தை உணர்ந்த பிறகு அந்த புத்தகம்லாம் இப்ப வந்து அது வந்து வெறும் பேப்பரா தான் தெரியுது பார்க்கிற விதம். எனவே கல்வி, கல்வியின் தரம், திருமணம், திருமணத்தின் தரம், நல்லா கவனிங்க. தரம்னு சொல்றதுதான் சுபத்துவ பாவத்துவ பாவ பாவத்துவ அதனுடைய அளவீடுகள்.
வெளிநாடு செல்றது, வெளிநாட்டில் எத்தனை வருஷம் இருக்கிறது, அதோட விதிகளை நம்ம வந்து விதி விதிகளை பொறுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு விஷயத்துக்கு அழகா போய் சொல்லலாம். தொழிலா வேலையா, அவர் எவ்வளவு சம்பாதிப்பார், பிள்ளைகளை பிள்ளைகள் இவரை கடைசி வரை வச்சு பார்த்துக்குவாங்களா, பிள்ளையோட குணம் என்ன, இவரோட இவர் குழந்தைகளை எப்படி டீல் பண்றாரு. ஒரு ஜாதகத்துல தாயின் குணம் தந்தையின் குணம், மூத்த சகோதரத்துக்கு இளைய சகோதரத்துக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த குணங்கள், தாய்மாமனது குணம், அவருடைய இயல்பான குணம் என்ன, சில வருடங்கள் கழித்து அவருடைய குணம் மாறுமா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உள்ள வீடியோக்கள் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு. இன்னும் தர இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்து நீங்க அதை பார்க்க முடியும். ஷேர் செய்தீங்கனால் நீங்க மட்டும் இல்லை, உங்க உறவினர்கள் நண்பர்கள் அனைவருமே ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை உணர்ந்து அப்புறம் உங்க ஜாதகத்தில் பலன்களை கேட்டுக்கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்த வயசுக்கு தகுந்தவாறு எந்த கேள்வியானாலும் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு நமக்கு இப்படித்தாங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளலாம். நன்றி விஷயம், நன்றியான விஷயம் இது. இப்ப ஜாதகத்துல போவாங்க. மீண்டும் சொல்றேன், பதினோரு வயதில் தந்தை மரணம் ஏன், இதுதான் தலைப்பு. இது ஒரு பெண் ஜாதகம். பெண் வயசு இப்ப இருபத்தி ரெண்டு. இப்ப பார்த்தது வேற விஷயத்துக்கு, அதை வேற வீடியோவோ போடுறேன். ஒரே வீடியோல எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இருபத்தி ரெண்டு வயது, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி நான்கு, உத்தரட்டாதி இரண்டாம் பாத நட்சத்திரம், சனி தசை பத்து வருஷம் பத்து மாதம் இருபத்தி ஏழு நாள் இருக்க பிறந்திருக்காரு. சாரம் இங்கேதான் வருது, சந்திரன் சாரம், உத்தரட்டாதி ரெண்டாம் பாதம். அந்த அப்ப வந்து அது எதுக்கு முக்கியம் சாரம்? எந்த நட்சத்திரத்துல எத்தனை வருஷம் இருக்க பிறந்திருக்காரு, ஜனனகால தசா இருப்பு, இது முக்கியம். அதை வச்சுதான் அடுத்தடுத்து இப்ப என்ன நடக்குங்கிற தசா வாழ்க்கை சம்பவங்களை அறிய தசாபுத்தி பார்க்கணும், தசாபுத்தி அந்தரமும் பார்க்கணும். அதை வந்து இதே அடிப்படையாக வச்சுதான் அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகளை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அறியலாம். வாக்கியத்துல சில வேறுபாடுகள் வரலாம். திருக்கணிதம் தான் கரெக்டான அமைப்புங்கிறது இதுல வலியுறுத்துறேன். சரி, தந்தையை இழக்க காரணம் இது சம்பந்தமா சில வார்த்தைகள். ஒருவருக்கு தந்தை தந்தையாக பிரயோஜனமாக ஆரோக்கியமாக நெடுநாட்கள் இவருடைய இவருக்கு பையனுக்கு திருமணமாகி பேர குழந்தையெல்லாம் பார்க்கிற அமைப்புல தந்தையார் எப்படி இருப்பார் அப்படின்னம்னா, ஒவ்வொன்று விஷயத்துக்கும் பாவகம், பாவகாதிபதி, காரகம், மூன்று விஷயங்கள் முக்கியம். மூணுமே நிறைவா இருந்தா தந்தை தொண்ணூறு வயசு வரை இருப்பாரு, எல்லாத்தையும் பார்ப்பாரு. தொண்ணூறு வயசு வரை அவர் எவ்வளவு தொண்ணூறு வயசு வரை இருப்பாரு வாழ்வு, அவருடைய ஆயுள், அதுக்கு சம்பாத்தியம் பண்ணியிருக்காரா, அவருடைய சத்து என்ன, அவருடைய இல்வாழ்க்கை எப்படி இருக்கும், அது வேற விஷயம். அப்ப இதுல இப்ப எடுக்கக்கூடியது உயிர் காரகத்தை மட்டும் தான் நம்ம பேசுறோம். அப்பா பதினோரு வயசுல தவறிட்டார், அப்ப அதுக்குண்டான காரணம் பாவகம் கெட்டு போயிருக்கும், பாவக அதிபதி கெட்டு போயிருப்பாரு, காரக கிரகம் சூரியன் கெட்டு போயிருப்பாரு. இதை இப்ப விளக்குறேன்.
லக்கணத்துல குரு இருக்குங்க. இந்த குழந்தை நல்ல குணமாக இருக்கும். லக்கணத்துல திக்பலம் வேற, குரு பலமோட இருக்கார், நட்பு வீட்டுல இருக்கார், அது நட்பு வீடு. இப்ப அப்பாவுக்கு அருகில் இருக்கு சிம்ம வீடு, சிம்ம வீட்டுல குரு இருக்காருங்க, இருக்கார். ஓகே. அப்ப இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? செவ்வாய் வீடு, மேச வீடு, ஒன்பதாம் அதிபதி. அப்ப அந்த ஒன்பதாம் அதிபதி பத்துல இந்த லக்கணத்துக்கு அவயோகி கிரகமான சுக்கிரனோடு சேரக்கூடாது. சுக்கிர மங்கள யோகம்ங்கிறது வேற. இங்க வந்து செவ்வாய் சுக்கிரனோட அஞ்சு டிகிரியில இணைஞ்சிருக்காரு. சுக்கிரனும் செவ்வாயும் இணையக்கூடாது. சுக்கிர மங்களம் யோகம்ங்கிறது வேற, இந்த இடத்துல இணையக்கூடாது. இணைந்து சிம்ம வெட்டியை பார்க்கிறாரு. சனி ஆகாத கிரகம், இங்க மூணாம் பார்வையா பார்க்கறாங்க. டிகிரி வாய்ஸா கரெக்டா பாருங்க, சரியா இருக்குது. டிகிரி வாய்ஸ்ல போடல, டிகிரி வாய்ஸா சரியா இருக்கு பாவத்தை பார்க்கறாங்க. அப்ப சிம்ம வீட்டிற்கு சிம்ம வீட்டுக்கு செவ்வாய் சனியின் பார்வை விழுகவே கூடாது. தனித்துவமாக பாவத்துவமாக இருந்து இங்க பார்த்திருந்தாருன்னா சின்ன வயதுல பிறந்த உடனே தவறிப்பாரு. அப் குழந்தை அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு இருந்திருக்க மாட்டார். சுபத்துவ பாவத்துவ அமைப்பு, அதன் அளவீடுகள். இப்ப இங்க செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமாக என்ன இருந்தாலும் செவ்வாய் தான், நல்லவரும் கெட்டவரும் சொல்றோமா. சனி இங்க புதனுடைய வீட்டுல நட்பு அமைப்பிலிருந்து பார்க்கிறாரு. சனிக்கு சுபத்தன்மை இல்லை. செவ்வாய் மட்டும் செவ்வாய் மட்டும் சுக்கிரனோட கொஞ்சம் அதிகமா அடிக்காம சுபத்துவமான அமைப்புல பார்க்கிறாரு. அப்ப செவ்வாய் சனியினுடைய தொடர்புகள் குருவுக்கு வந்துருச்சு, சிம்ம வீட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லணும். சிம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. ஒன்பதாம் பாவத்துல ராகு இருட்டு இருக்கக்கூடாது. அங்கே பிதுர்காரகன் சூரியன், சூரியனும் ராகுவும் பதினஞ்சு டிகிரி, ரொம்ப பீடிக்கல, அதனாலதான் பதினோரு வயசு வரை இருந்தார். விதி விதி விலக்குகளை நீங்க சரியா ஆர்வலர்கள், அதிகார்வலர்கள், பொதுமக்கள் எல்லாருமே இந்த அமைப்பை புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாருமே ஜாதகம் சொல்லலாம். அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கணும். அமைப்பு இருந்தால் நீங்க வந்து நான் சொல்றக்கூடிய சொல்றதை நல்லா அப்சர்வ் பண்ணுவீங்க. அப்ப பிதிர்காரகனும் பதினஞ்சு டிகிரியில சேர்ந்துட்டாரு. மேசத்துல ராகு காரணம், சிம்ம வீட்டுல சிம்ம வீட்டுக்கு செவ்வாய் சனியுடைய பார்வையும் காரணம். சில விஷயங்களை நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி லக்கணப்படி பார்க்கும் பொழுது மேலும் உறுதியாக்க ராசிப்படி பார்க்கணும். ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், அவர் வீட்டுக்கு அவர் வீடே பார்க்கிறார். அதாவது ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அவர் இதை பார்க்கிறாரு, சுக்கிரனோட சேர்ந்த தப்பு, மீனத்துக்கு சுக்கிரன் ஆகாதவர்னு ஒரு கணக்கு வரும். இப்படிலாம் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம ஆராய்ந்தோம்னா தந்தை தந்தையா இருக்காரா, முதல்ல இருக்கிறாரா அப்படிங்கிறத தெளிவா சொல்லலாம். ராகு இருப்பதாலே ஒன்பதாம் அதிபதியும் சுக்கிரன் ஆகாத கிரகம் இருக்கிறதுனாலையும் பாவகப்படி அந்த சுக்கிரன் வீட்டுல ராகு கேதுக்கள் தொடர்பு கொண்டுருச்சு. கேது இங்க இருக்காரு சுக்கிரன் வீட்டுல, பாவக சுபத்துவ பாவத்துவம். இவர் சூசைடு பண்ணிக்கிட்ட அமைப்பு. நான் கேட்டேன், ராகு செவ்வாய் சனி தொடர்புகள்லாம் எந்த ரூபத்திலே வந்தாலுமே கடுமையா வந்திருந்தா சின்ன வயதுல அவர் மனம் பேதலிக்கப்பட்டு தூக்கு போட்டிருப்பாரு. கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போது நாள் தள்ளி போகுது. இவ்வளவுதான், இதுலதான் அமைப்பு இருக்கு. கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள் அளவீடுகள் அதுலதான் பலன் இருக்கு. இன்னொரு நிலையை நான் சொல்றேன், சில ஜாதகங்களை வந்திருக்கேன். சில ஜாதகங்களை தந்தையார் நிலையை கவனிக்க ரொம்ப ஆழமா போக வேண்டியிருக்கும். ராகு கேதுக்கள் சுத்தி பின்னி படைஞ்சிருக்கும், பல கிரகங்கள் சேர்ந்திருக்கும். அப்ப தூக்கா தெரியும், தாயாருக்கு பிராப்தம் இல்லை அப்படிங்கிற கணக்கு வந்துடும். இங்க பாருங்க, கடக வீட்டுக்கு சுபத்துவ அமைப்பு இல்லை, பாவத்துவ அமைப்பும் இல்லை. தாயார் இருக்காங்க, பாவத்துவ அமைப்பு இல்லை. சந்திரன் ஒளி நிலை கம்மியாக அமாவாசையாக போறாரு, அமாவாசை இல்லை, அமாவாசை நெருங்கிக்கிட்டு இருக்காரு. சனியுடைய பத்தாம் பார்வை இங்க விழுகுது, இவ்வளவுதான். அப்ப தாயார் இருக்காரு. இருக்கிறதுக்கு காரணம் கடக வீட்டுக்கு செவ்வாய் சனி தொடர்புகள் இல்லை. சந்திரன் குரு வீட்டுல இருக்காரு, ஒளி இழந்தாலும் குரு வீட்டுல இருக்காரு. இது ஒரு கணக்கு. அப்ப நாலாம் அதிபதி நாலாம் அதிபதிய நாலாம் அதிபதி செவ்வாய், சரியா? இந்த இடத்துக்கு எந்த ஒரு இந்த செவ்வாயை அவர் பார்க்கிறாரு. நான்காம் அதிபதி தாய்க்கும் தந்தைக்கும் செவ்வாய் தானே சிம்மலகணத்துக்கு, அவரே பார்க்கிறாரு. அப்ப பாவகம் பாவ பாவகாதிபதி காரகம் இதுல எதுல சொட்ட விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லிடலாம். தாயார் தந்தையார் இருந்தாலும் சொல்லிட்டேன், தாயாருக்கு பிராப்தம் இல்லை அப்படிங்கிற அமைப்புலையும் தாயாருக்கு முக்கியம் முதல்ல என்ன, மாங்கல்யம். கணவன் தான் முக்கியம், அப்புறம் தான் குழந்தைகள். கணவன் இல்லாம குழந்தைகள் வராது, ஆரம்பம். அப்ப தாய்க்கு பிராப்தம் இல்லைங்கிறத சொல்லி முடிச்சாங்க. ஆக தசாபுத்திக்கு வந்துருவோம். சனி தசை, சனி தசை பிறந்திருக்காங்க. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இருந்தது. அப்ப சனி தசையில சனி தசை ஓகே, சிம்ம வீட்டை பார்த்த சனி தசை அதுல குரு புத்தியில ஏன் மரணம்? இந்த பாவகங்கள்லாம் நல்லா இருக்க, அதாவது வெளிச்சத்தோட செவ்வாய் பார்ப்பதும், லக்கணத்துல குரு இருந்து இந்த பார்வையை பாதிப்புகள் ஏற்படாமல் இந்த குரு பாதுகாப்பதும், சனி பார்ப்பதும், இப்படி கலப்பு நிலைகளாக இருக்கும் பொழுது நாள் தள்ளி தான் இறப்பாருங்கிற அமைப்பு. அப்பான்னு சொல்லும், அப்பாவோட முகம் தெரியும், நல்லா பேசி இருக்கும், அவருடைய அன்பு கிடைச்சிருக்கும், அவர் வாங்கி கொடுத்த பொருள்களை சாப்பிட்டுருப்பாங்க. இப்படிங்கிற அமைப்புல இந்த அமைப்பு. அப்ப குரு குருவைத்தானே சனி செவ்வாய் பாக்குறாங்க, குரு புத்தியில தந்தை தவறி இருக்க மாட்டாரு அப்படின்னு நம்ம கணக்கெடுத்தோம்னா என்ன ஆயிருக்கும்? குரு பாவத்துவம் அடைகிறார். குருவாக இருந்தாலும் ரெண்டு பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. சனி தசை குரு புத்தியில ஆரம்பத்திலே தந்தை மரணமேட்டார், சூசைடு. கோச்சாரத்துல மீனத்துக்கு அஷ்டம சனி, இதுக்கு மேல என்ன விளக்கணும்? இந்த அமைப்புல தந்தையார் தவறி இருக்காருங்க. கிரக பாபக சுபத்துவ பாவத்துவத்துல மட்டும்தான் பலன் இருக்கு. பாரம்பரிய ஜோதிடத்துல நான் சொல்றது மத்த நிமித்தம், பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம், சோழி பிரசன்னம் அப்படி நிறைய இருக்குது. அதுக்குள்ள நான் போகல. அதுக்குள்ள வந்து அவங்க என்ன பாக்குறோம், அது இறையருளால கிடைக்கிற விஷயங்கள். பிரசன்னம்னா இறையருள் கிடைக்கிறது, சோழி பிரசன்னம் இறையருளை பார்த்து சொல்றவங்க, கிரக நிலைகளை பார்க்க மாட்டா, பார்க்கிறவங்க இருக்காங்க. அது நான் கத்துக்கறல, விரைவில் கற்றுக்கொள்வேன். இப்ப பாரம்பரிய ஜோதிடம் வந்துட்டா நட்சத்திர சாரத்துல பலன் இல்லை, சாரம் தசாபத்தி அறியத்தான், கிரகபாவ சுபத்துவ பாவத்துவத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஜோதிடத்தை நன்காக உணருங்கள். எப்போதும் நீங்கள் இணைந்திருங்கள் Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல. அடுத்து நுணுக்கமான பதிவுகள் தருகிறேன். நன்றி, வணக்கம்.